பார்த்தீங்களா இல்லையா கோலம்?
Welcome back to JegaVaishu channel. இன்னைக்கு JegaVaishu சேனலில் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில இருந்து தான் நாங்கள் வீட்டு வேலை. ஏன்னா அந்த ஒரு வாரம் எங்களுக்கு ஃபுல்லாக எங்களுக்கு புட்டிக்கில் ஒர்க்கு. இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. ஸோ அதோட ஸ்பெஷல் தான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ காலையில் எந்திரிச்சதுலேருந்து இப்போ ஸ்ரீ தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கு.
யா,
பார்த்தீங்க, ஆ
ஆமாம், நான் தான் வீடு எடுக்கிறேன்.
ஆமாம், ஸ்ரீ தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கு. நம்ம மாடியில் பார்த்தீங்கன்னா அப்படியே உடனே மாடியை காட்டிடுவாங்க அவங்க.
மாடி.
மாடியில் வந்துட்டு ஃபுல்லாக மழை தண்ணிலாம் பட்டு அது என்னன்னா அந்த குப்பையெல்லாம் போய் அடைச்சிக்கிச்சு. ஃபுல்லாக மோட்ரு போட்டு விட்டு ஃபுல்லாக எல்லாம் மேலெல்லாம் கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வாசலில் ஃபுல்லாக ஒரு கோலத்தை போட்டுட்டு இப்போ தான் வீட்டில் வந்து ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு ஒரு ஒரு மணிக்குள்ளே, அதாவது காலையில் தான் அப்போ போய் நான் விநாயகர்லாம் வாங்கிட்டு வந்து அவருக்கு என்னென்னலாம் செய்யணும் ஃபஸ்ட் டைம் வந்து நான் செய்ய போகிறேன். எனக்கு இதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் இப்போ எனக்கு சில விஷயங்கள்லாம் எனக்கு ஜெயா, அதை அதாவது என்னோட சிஸ்டர் வந்து எனக்கு எல்லாமே சொல்லி சொல்லி கொடுத்து வச்சு இன்னைக்கு ஏதோ பண்ண போகிறோம். ஆமாம் ஆமாம் ஸ்ரீ, எஸ் கட் பண்ண.
எஸ்,
இல்லை இல்லை ரெண்டு மூஞ்சி இப்படி இருக்குது, பொட்டே வைக்காம தான் பேசிகிட்டு இருந்தேனா. பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த ரோடு போட்டு முடிக்கலைங்க. இங்கே பாருங்க, இன்னும் இந்த ரோடு போட்டு முடிக்கல. அதனால் நம்ம வண்டியெல்லாம் அப்படியே ஓரமாக ரோட்டில் தான் நிற்கிது. பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு கோலம் பாருங்க. காட்டு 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 காட்டு.
நான் எப்படி காட்டுறது?
இல்லை இல்லை அப்படி காட்டு. இது பக்கத்து வீட்டு கோலம், இது எங்கள் வீட்டு கோலம். ஆமாம் ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னா, இப்போ நாங்கள் போய் ஒரு டீ வச்சு, நான் வந்து ஸ்ரீ கிட்ட வந்து ஸ்ரீ கொஞ்சம் வீடு நீ கூட்டிகிட்டு வருவியா, அக்கா வந்து வீடெல்லாம் தொடச்சிட்டு வரோம் அம்மா அம்மா அப்படின்னு.
சூப்பரா.
மணி என்ன பார்த்தீங்கன்னா மணி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீ உடனே காட்டுறேன். ஸ்ரீ வந்து அம்மா அம்மா ஒரு டீ. அப்போ எனக்கு இந்த டீல் பிடிச்சிருக்கு, உனக்கு நான் டீ வச்சு கொடுப்பேன்னா அம்மாவுக்கு எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுது, எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுது. எனக்கு வயசு பார்த்தீங்கன்னா செய்யும். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் சொல்லணும், ரெண்டு டைம்ன்றது மூணு டைம் கூட போகும். அப்போ தான் டென்ஷன் ஆகும், கத்துவோம். அதனால் ஸ்ரீலாம் பார்த்தீங்கன்னா சொன்ன உடனே செய்யும். ஸ்ரீக்கு இப்போ கை வ கை வலிக்குதுன்னு நினைக்கிறேன், அது தெரிஞ்சு வச்சு. ஸோ நாங்கள் நாங்கள் கட் பண்ண போகிறோம். ம் நாங்கள் ஒரே ஒரே நிமிஷம். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
மா போட்டிருக்கோம்.
வீடு கூட்டிட்டு இருக்கோம்.
எதுக்காக?
விநாயகர் சதுர்த்தி.
விநாயகர் சதுர்த்தி.
இப்போ டைம் என்ன
பத்து ஒன்று.
பத்து.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ தான் வீடெலாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், குளிச்சுட்டு
சாமி அங்கே போகிறோம்.
சாமி வாங்கிட்டு வந்து
நம்ம வீட்டில் பூஜை பண்ணுவோம்.
சாமி கும்பிட்டு பால் பாயசம் வச்சுட்டு
ம் ம்
ஆ, பால் கொழுக்கட்டை.
ம் ம்
பால் கொழுக்கட்டை.
வச்சுட்டு
ம் சொல்லுங்க.
போயிடும்,
சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு
மேடம் மேடம்
வீட்டுக்கு போயிடும்.
புட்டிக்கு போயிடுவோம்.
மேடம்
ஸோ இதான் இன்றைக்கி எங்களுடைய ரொட்டீன்.
ரொட்டீன்.
பார்த்திங்கன்னா காலையில் நான் எந்திரிச்சு
அந்த ரொட்டீனை நீங்கள் ஒவ்வொன்றா பார்ப்பீங்க.
ஆமாம், நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் vlog-ஆ பார்ப்பீங்க. க தங்கம் இங்கே பாருங்களேன், இப்போ வெளியே போனல இந்த இடத்துல வலிக்கி விட்டு இப்போ நேரம் தெரிச்சிருப்பேன். இங்கே தெரியுதா காலில்? இங்கே அப்படியே மடிச்சிருந்து இப்போ இந்த இந்த விரல் ஃபுல்லாக வலி, அவ்வளோ வலி இருக்குது.
ஆமா போடு.
அப்படியே இந்த இடத்துல மடிச்சுட்டு, அதனால இது ஏன்னா தண்ணி இங்கே இருந்திருக்குடா.
ஆ
எப்பயுமே எனக்குள்ளே கால் வச்சிங்கன்னா கொஞ்சம் பார்த்து பத்திரமா வைங்க.
பார்த்து வந்துடக்கூடாதாம்மா?
தெரியல, அது வலிக்கிட்டு தண்ணி இருக்குல்ல, அப்படியே வலிக்கிடுச்சு.
ம்
ஓகே, பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் துவைச்சி எல்லாம் போட்டுட்டோம்.
எறும்பு ஜாஸ்தி.
இப்போது பெட்ஷீட்லாம் இப்போ வந்து மிஷினில் போட்டு விட்ருக்கோம். இனி மேட் எல்லாத்தையும் மிஷினில் தான் இன்றைக்கி. எப்பயுமே நான் கையில் தான் துவைப்பேன் மேட்டு, ஆனால் இன்றைக்கி டைம் கிடையாது, மிஷினில் தான் போட்டாகணும். இதுதான் டெய்லி அந்த அந்த வேலையை முடிச்சிட்டா கரெக்டாக இருந்திருக்கும்.
கட்டில் கீழே ஃபுல்லாக தொடச்சிட்டேன். தண்ணி பட்டா ஒரு மாதிரி ஆயிடும்.
இது மிஷின் போட ஆன் பண்ணாமல் வந்துட்டேனா? இங்கே பார்த்தீங்களா, ஒரு பக்கெட் தண்ணியை ஊற்றி கழுவி தொ தொடச்சிட்ருக்கா வைஷு. ஸ்ரீ ஃபுல்லாக வீடெல்லாம் கூட்டி விட்டுச்சு.
அம்மா, இதை நீ எடுக்கணுமா? இங்கே பாரும்மா, என்ன என்ன பாரும்மா, நான் அதை மேட்டா யூஸ் பண்ணிருக்கோம்மா.
பட்டு ஒரே நிமிஷம். எதுப்பா?
நானும் இது இது வச்சுட்டு காலகாலம் பட்டு இப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விநாயகர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு விநாயகர் ஃபோட்டோ ஒன்று வாங்கிடல தங்க, ஞாபகப்படுத்துங்க.
ம்
விநாயகர் போட்டோ இல்லை, அந்த விநாயகர் வந்துட்டு நாங்கள் ஒரு வாட்டி விநாயகர் சதுர்த்திக்கு தான் வாங்கினோம்.
முருகன். ஆமாம், விநாயகர் சதுர்த்தி. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால இதை இவர் அப்படியே வச்சுக்கிட்டேன், தண்ணியில் போட்டு கரைக்கல. அவரை தண்ணியில் போட்டு அவர் கரைஞ்சிருவார்.
தண்ணி கூட தண்ணியை போட்டு கரைக்கலாமா? அது
அவர் ஃபுல்லுமே களிமண் தானே, கரைஞ்சிருவார்.
அப்படியா நீ?
இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காருன்றதுனால ஈவினிங்க்கு அப்புறம்.
நைட்டு முட்டை தோசை சாப்பிட்டு
ஏ தம்பி வா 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 தம்பி வா.
வாங்க.
இப்போ பாருங்க, வீடெல்லாம் இப்போ கீழே தான் கூட்டிட்டு பண்ணியிருக்கோம்.
சரிம்மா, நான் வீட்டு வேலை முடிச்சுட்டு கால் பண்ணவா?
அதெல்லாம் க்ளீன் பண்ண டேபிள் இப்போ அம்மா க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க.
எப்படி பெட்டு சூப்பரா?
சூப்பரா.
நான் தான் இனிமேல் இங்கே தான் உட்காந்து படிக்க போகிறேன்.
இங்க என்ன பண்ணணும்னா, இங்க வந்து ஒரு ஃபேனை மட்டும் படி உட்காரவனா சொல்லு, படிக்கிறேன்னு சொல்லாத.
நான் படிப்பேன்.
இங்க வந்து தங்கம் ஒரு ஃபேனை வச்சு விட்டு வச்சுக்கேன்.
ம்
இல்லாட்டி இருந்தா அங்க இருக்கு பாத்தியா, கொடுத்துட்டோம் சூப்பரா இங்க தூங்கிடலாம் ஒருத்தவங்க.
அந்த தூங்கலாம். ம்
ஆட்டாத, ரொம்ப ரொம்ப ஆட்டக்கூடாதா?
அந்த ஒருத்தங்க நான் தான்.
இப்போ வந்து குப்பையெல்லாம் கொட்டிட்டு அம்மா கூட்டிட்டு இருக்காங்க.
மழை வந்தனால டீ குடிக்காதடா பசங்களா.
ம் மேகத்தெல்லாம் பாருங்க, நல்லா மழை வர மாதிரி தான் இருக்கு.
தீப்பெட்டி எடுத்துட்டு வந்துட்டிங்களாம்மா?
தீ பத்தாதுரா பட்டு, இது ஈரமா இருக்கு, காயாது.
ஓ ம்
அப்படியே
ஓகே. ரோடு ஒன்றுமே போட்டு முடிக்கல. கணபதி பப்பா ஓரியா.
உள்ளே போட்டு பாக்ஸ் பண்ணி கொண்டு போயிடலாமா?
என்னதுமா? அங்கே ஒருத்தி பேசிகிட்டு இருக்கா.
இங்கே இங்கே அது
தண்ணி காயுது, வாஷிங் மிஷின் ஓடுது.
ஸ்ரீ ஃபுல்லாக அப்டேட் கொடுத்துட்டு இருக்கா, என்னென்ன இப்போ லைவ் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத. நீங்க நேரம் நீங்கெல்லாம் சாமி கும்பிட ஆரம்பிச்சிருப்பீங்க. கொஞ்சம் லேட் ஆயிட்டு என்னடா,
ம்
நாங்களும் கும்பிட்டுருவோம் கும்பிட்டுருவோம்.
கண்டிப்பாக.
ஸ்ரீக்கு வந்துட்டு அங்க என்ன தங்க பண்ணிருப்பீங்க?
ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டோம்.
தூங்கி எழுந்திரிச்சு சாப்பிட்ருப்பீங்க,
தூங்கி எந்திரிச்சு காஃபி குடிச்சிட்டு சாப்பிட்டு திரும்ப படுத்து தூங்கிடும்.
திரும்ப தூங்கி. நம்ம என்ன பண்றோம் இன்னைக்கு? எல்லாம் முடிச்சுட்டு
இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போயிருப்போம், அவ்வளோதான்.
அங்கே ஏதாவது கொடுத்துருப்பாங்க. என்ன
ம்
எனக்கு விளக்கு கழுவுறது ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் கஷ்டமாக இருக்குன்றோட ஐயோ போக மாட்டேது போக மாட்டேது அப்படின்ட்டு இருப்பேன். ஆனால் இப்போ எனக்கு கழுவ ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வந்து இது யூஸ் பண்ணுவேன் பார்த்தீங்கன்னா சுகம்
ம்
நல்லா தான் இருக்குது. ஆனால் இது எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்றது எனக்கு தொட்டு தொட்டு விளக்குவாங்கன்னு தெரியாது. நான் இப்படி தான் இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். எப்படி விளக்குவாங்கன்றது. நீங்கள் என்னென்னலாம் யூஸ் பண்ணுவீங்க? நான் ஃபஸ்ட்டு இந்த லெ லெமன்லாம் போடுவேன். லெமன் இல்லை, அதனால் ஸோ இப்படி தான். ஓகே, இப்படி இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க,
ம்
அப்படியே மாறிடும்.
என்னோட காஸ்டியூம் இதுதான். My costume.
எனக்கு சத்தியமா எனக்கு
இது வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு பிடிக்கவே பிடிக்கல.
ஏன்னா ஒரு பொண்ணு மாதிரி இருக்கேன்.
ஸ்ரீ, எதுக்காக இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம்?
ஆ,
விநாயகர் இன்னைக்கு தான் பிறந்தாரு.
இன்னைக்கு விநாயகருக்கு பர்த்டே.
பர்த்டே. ஓகே சரி, அவளுக்கு தெரிஞ்சது அவ சொல்லிட்டா, உங்களுக்கு தெரிஞ்சது நீங்க சொல்லுங்க.
ஏம்மா ஒரு புள்ள புள்ளன்னு ஒருத்தர் இருக்கம்மா.
கேட்டா அப்ப வந்து ரெண்டு பேத்துக்கும் தான் கேட்டிருப்பேன், சரியா?
அப்ப என்கிட்ட தனியாக கேட்கணும்ல.
சொல்லு, விநாயகர் சதுர்த்தி எதுக்கு கொண்டாடுறாங்க?
அவர் வந்துட்டு ஆஹ், பார்வதி வந்துட்டு அவரை வந்துட்டு அப்பதான் உருவாக்குனாங்க.
இங்க வந்து சொல்லு.
நான் நான் சும்மா சொன்னேன் அவரோட பர்த்டே அதான்.
பார்வதி வந்து விநாயகரை உருவாக்குனாங்க. பட்
தங்கம், எதுக்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறாங்க அப்படின்றத ஸ்ரீ வந்து சொல்லுவா, பாத்துக்கோங்க. சொல்லு தங்கம்.
வந்து பார்வதி வந்து விநாயகரை உருவாக்கியிருப்பாங்க. வந்து குளிக்க போகும்போது விநாயகர் வந்து வெளில காவலுக்கு நிற்க வச்சிருப்பாங்க. யாரும் யாரும் வர விடாமல் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு வெளில நிற்க வச்சுட்டு போயிருப்பாங்க குளிக்க. சிவன் வந்திருக்காரு. சிவன் வந்து விநாயகர் உள்ளே விட்டுருக்க மாட்டார். அதனால கோபமான சிவ சிவன் வந்து விநாயகர் தலையை ஹெட்டை வெட்டிட்டாங்க.
சரி.
ஹெட்டை வெட்டினதுனால சூப்பர்
ஆ, கரண்ட் போயிடுச்சு. மூஞ்சி தெரியுதா?
தெரியுது.
தெரியுது.
ம்
ஒரு நிமிஷம்.
ம் ஓகே.
ஓகேவா? சொல்லு.
வந்து வெட்டிட்டாங்க. அதை பார்த்து வந்து பார்வதி ரொம்ப கோபமாயிட்டு அந்த காளி அது அந்த அவங்க அவங்களுக்கு இன்னும் இன்னொன்று அவதாரம் எடுத்திருப்பாங்க.
ம் ம் அவதாரம்.
ஸோ வந்து வந்து நீங்கள் எப்படியாவது எனக்கு எனக்கு தெரியாது, எனக்கு விநாயகர் வேணும்ன்ட்டு கோச்சிட்டு போயிருப்பாங்க. அதனால சிவன் வந்து காட்டுக்கு போயிருப்பார். காட்டுக்கு போயிட்டு ஒவ்வொரு விலங்காக பார்த்துட்டு இருப்பார். அப்படி எந்த விலங்கும் அவர் கண்ணுக்கு இருந்திருக்காது. யானை வந்திருக்கும். யானை தலையை வெட்டி செட் பண்ணிட்டாரு. செ செட் பண்ணிட்டாங்க விநாயகருக்கு.
ம் ஓ
அப்படிதான் விநாயகர் உருவானாரு. அதனால தான் விநாயகர் சதுர்த்தி நம்ம கொண்டாடுறோம்.
ஏய் ஏய், யாருக்கெல்லாம் தெரியாது குட்டி சொல்லு.
பைத்தியம் பைத்தியக்கார குடும்பம் நம்ம தான்.
யாருக்கெல்லாம் தெரியாதோ
யாருக்கு யாருக்கெல்லாம் தெரியாதோ கமெண்ட்ல கமெண்ட் பண்ணிக்கோங்க. இனிமே நீங்க தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்சவங்க இதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கோங்க.
ம்
எனக்கும் ஏதோ தெரியாததை சொல்லி கொடுங்க. இல்ல பாப்பா இந்த மாதிரி தான் தப்பா சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சிடுங்க.
ம் ம் தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சிருங்க.
சொல்லு.
கரெக்டாக நினச்சிட கீழே கமெண்ட்ல பண்ணிருங்க.
தெரியாத அறியாத புள்ள தெரியாம தவறு பண்ணியிருந்தா மன்னிச்சிடுங்க.
ம்
அறிஞ்சோ தெரியாமலோ தவறுகள் பண்ணியிருந்தால் என்ன கடவுள் பத்தி எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன்.
மன்னிச்சிருங்க. கீழே
சொல்லு, அப்படியே எது சொல்ல.
ம் கடவுள் பற்றி எனக்கு தெரி எனக்கு இவ்வளோதான் தெரியும். அப்படி தெரிஞ்சதுலேயும் தப்பாக சொன்னேன்னா கீழே கமெண்ட்டில் பண்ணிடுங்க, தப்பாக பண்ணிட்டு.
ம் super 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 super.
So வந்து பாய்.
இப்போ வந்துட்டு இந்த ஷால் வந்து ஸ்ரீ நல்லா இல்லை சொன்னால், இந்த ஷால் இந்த ஷால் வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷால் வந்துட்டு இதோட செட்டுனால இதை எடுத்து மடிச்சிட்ருக்கா.
நல்லா இல்லைன்னு சொல்லலை. ம்
கரண்ட் இல்லை அயன் பண்ணுறதுக்கு எங்கள் வீட்டில்.
அந்த சைடு ஷாலை பிடி, அப்படியே அப்படியே லைன் அப்படியே எடுத்துகிட்டே போ.
என்ன ஹெல்ப்புக்கு வர கூப்பிட்றான். ஓகே, இதுக்கு மேலே நான் கிளம்பிட்டேன். என் தலை காஞ்சதுக்கப்புறம் நான் பின்னிட்டு இவங்க ரெண்டு பேர் கிளம்ப வேண்டியதான். வீட்டுக்கு போக போகிறோம்.
ஓ, அவங்க ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கு, வர மாட்டேங்குது.
விழுந்துச்சாடா தள்ளிக்கோ. பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உள்ளே போட்டு அடைச்சிட்டோம் வாட்டர் பாட்டில்ஸ். என் லைஃப்பில் வாட்டர் பாட்டிலே நான் வெறுத்துட்டேன் அப்படின்னா இப்போ தான் வெறுத்துட்டேன் அந்த அளவுக்கு. அதான் போட்டுவிட்ரு.
Dora the Explorer.
உள்ள அவ இன்னஸ்லாம் துவைச்சிட்ருக்கா. தண்ணி வச்சுட்டு சாமிக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கீழே வாங்க,
Thank you. எனக்கு தான் சட்னி.
வா வா புளி பண்ணுவா.
எதுக்கு இந்த புள்ளி?
நான் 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 நானே ஊற்றிக்கிறேன், நானே ஊற்றிக்கிறேம்மா.
ஓகே,
ஓகே, சூப்பராக இருக்குமா?
நல்லா இருக்குதா?
எனக்கு அந்த தோசை வந்து நல்லா சொல்லுவாங்க.
Thank you.
ஐஸ் வைக்கலாண்டி, வைக்கணும்னு தெரிகிற மாதிரி வைக்கக்கூடாது.
செஞ்சு போடுறாங்க, நல்லா தானே இருக்கு.
நீங்கள் போட சொல்லுங்க, விடுங்க விடுங்க, நீங்கள் போட சொல்லுங்க.
அப்புறம் என்ன?
ஐயம்மா, சொல்லலாம் தண்ணி இருக்குங்க பாருங்க. காலையில இருந்து எனக்கு தான் ரொம்ப நேரமா வலிக்கு வலிக்கு காலையில இருந்து அடிபட்டுட்டே இருக்கு காலில், பயமா இருக்கு.
ஊற்றுங்கடா.
தண்ணி கொட்டி விட்டேன்ல, அது துடைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? ஆ, இங்க ஏதோ தண்ணி கொட்டினா தெரியுமா அந்த இடம்? இங்க பாரு, இங்க இங்க கூட தண்ணி தான் இருக்கு.
இதுக்கு இந்த தண்ணியில் கண்டம் போடணும்.
என்னமோ தெரியல, காலையில இருந்து தண்ணியே இதாயிட்டு இருக்கு. தள்ளு. ம், அங்க சாப்பிடும் போது நீ எடுக்காத, விடு.
குளிக்கும் போது பார்த்து குளிக்கணும்.
ம்
நல்ல தோசை எனக்கு தரலாமா?
இது ரெண்டுத்துக்கு ஆஃப் ஆஃப் ஆஃப், அவ்வளோதான். சரியா?
ஓகே.
ஓகே,
சூடுனா வேணாம், நான் பார்த்துக்கிறேன். நீ போய் குளிப்போம்.
ஷேர் பண்ணிக்கிறேன். கிட்ட வாங்க, கிட்ட விட்டு சூடாக இருக்கு.
தோசை இருக்கா?
சரி,
இந்த தோசை வச்சு இந்த தோசையை சூடாக சூடாக இருந்தாலும் இந்த தோசை வச்சு தோசையை வச்சு ஷேர் பண்ணலாம். I'm genius.
வெஜ்ஜினிஸில் பைத்தியம். என்னதான் நம்ம வீட்டில் ரசித்து ருசித்து சமைச்சாலும் நமக்கு அந்த பக்கத்து வீட்டோடைய இதே வராது.
நான் எது குடிப்பேன்னு பார்த்தீங்கன்னா இது. ஓகே, கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் பின்னாடி போ. இதாங்க நீ குடி. பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே இது மார்னிங்கே குடிச்சிருக்கணும், அது ஓகே தான். இதை பற்றி யாருமே ஆ அது அவங்க க கமெண்ட்ல கேட்டாங்கன்னா தான் சொல்லுவேன்.
எதுக்காண்டி இது குடிக்கிற? எதுக்காண்டி இது குடிக்கிற? சொல்லுமா.
வாயிலோ வெண்ணிலா ஃப்ளேவர். நேற்று வந்து இது ஒரு ஸ்பூன் தான் போட்டோம். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு ஸ்பூனில் வந்து வெண்ணிலா ஃப்ளேவர்.
ஒரு ஸ்பூன் தான் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்.
கரெக்டு, ஞாபகம் இருக்கா?
ஆ, என்னது?
ம் வெண்ணிலா ஃப்ளேவரில் ஒரு ஸ்பூன். கை பக்கம்.
நேற்று ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரியில் ரெண்டு போட்டோம், வெண்ணிலாவில் ஒன்று போட்டோம்.
இதில் ரெண்டு போட்டோம். ம் இப்போ மில்கில் எத்தனை?
அரை
மில்கில்
ஒன்.
ஒரு ரெண்டு ஸ்பூன்.
ஓகே.
நெக்ஸ்ட்டு ப்ரோட்டீன். ப்ரோட்டீனில் வந்து ஒன். இதுதான் சீக்கிரம் முடிஞ்சு போயிடும். அதனால் இதோட அளவுன்றது நீங்கள் கரெக்டாக மெஷர்மெண்ட்டில் போட்டிங்கன்னா தான் சரி. அவ்வளோதான்.
இது எத்தனை?
இதில் ஒரு ஸ்பூன்
ஓகே.
இது ப்ரோட்டீன். ஓகே,
பட் இட்லியோட சாப்பிட்றதுக்கு
பருப்பொடி இருக்கு தங்கம். சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும் விஷயம். நெய் ஊற்றி சாப்பிடுறோமா, எதில் நெய் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுவோம்.
நல்லெண்ணெய் ஊற்றி தான் சாப்பிடுவேன்.
பருப்பு குடிக்க புடி பொடி இருக்கா?
அது இதுதான்.
ஆமாம் தங்கம், நல்லா இருக்கும். சாப்பிட்றத எடுத்துட்டு
போயிட்டாங்களா ரெண்டு பேரும்?
பார்த்தீங்கன்னா முந்நூறு எம்எல் தண்ணி, அதிலே மெஷர்மெண்ட் இருக்கு.
This is my costume. First வந்து நான் ஒரு ஷால் போட்டிருந்தேன், இப்போ மாற்றிட்டேன்.
தட்டு எடுத்துட்டு போய் வை, போ. இங்கே வா, இங்கே இங்கே வா. நல்லெண்ணெய், இட்லி பொடி எல்லாம் கொண்டு போய் வை. இந்தா போ, அது தட்டு வாங்கிட்டு போ.
ஆ
பார்த்தீங்கன்னா இது முந்நூறு இல்லாட்டி முந்நூற்றம்பது, நான் முந்நூற்றம்பது போட்டுருக்கேன். இதை உள்ள உள்ளே போட்டுருவேன்.
அது எதுக்கு அந்த ஸ்ப்ரிங்கு?
அது அந்த ஸ்ப்ரிங்கோட சேர்ந்து சுற்றும் போது சீக்கிரமாக ஷேக்.
ஏய் சந்தனா எங்கடி?
I don't know. Bye.
Okay, thank you. பார்த்தீங்கன்னா நல்லா ஷேக் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் அடிச்சிங்கன்னா சீக்கிரமாக ஷேக் ஆகிடும். இதை இதை பற்றின வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. காலையிலேருந்து ஒரே வேலையாக இருக்குது. பாவம் பிள்ளைங்களுக்கு வந்து இப்போதைக்கு தோசை தான் கொடுத்துருக்கேன். விளக்கெல்லாம் கழுவி வச்சாச்சு. இன்னைக்கு இப்போ நாங்கள் குளிச்சுட்டு வந்த உடனே நாங்கள் வெளியே நாங்கள் கடைக்கு போயிடுவோம். கடைக்கு போயிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன்.
அது நான் வந்ததுக்கு அப்புறம்.
ஆமாம், என்ன அப்போல்லாம் என்ன ஆகுன்னா, நாங்கள் போன வருஷம் வைஷு ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம் இருந்தேன். வைஷு வந்து ஹாஸ்டலில் இருந்துச்சு, ஸ்ரீ ஒரு பக்கம் இருந்துச்சு, நான் ஒரு பக்கம் இருந்தேன். அதுக்கு மொதல் வருஷம்லாம் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா நான் மெனக்கெட்டு எங்களுக்கு இதெல்லாம் நான் பண்ணினதே கிடையாது. வீட்டில் சாமி எப்பயுமே விளக்கு போடுவோம், சாமி கும்பிடுவோம். நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ வேலைக்கு போயிடுவேன். அதனால் எனக்கு அங்கே பொறி கொடுப்பாங்க, சுண்டல் கொடுப்பாங்க.
அப்படின்ற மாதிரி போயிடும். அப்புறம் வந்து பக்கத்துல விநாயகர் சிலை வச்சிருப்பாங்க, அங்க போய் அர்ச்சனை பண்ணிட்டு வருவோம். அவ்வளோதான் எங்களுடைய விநாயகர் சதுர்த்தினா. அப்படிதான் வருஷம் வருஷம் அப்படிதான். ஆனா இந்த வருஷம் தான் நம்ம வீட்டுல வந்து பழங்கள் எல்லாம் வாங்கி வச்சு அவருக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ விநாயகருக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. எவ்வளோக்கு எவ்வளோ குடிக்கிறோமோ நல்லா தண்ணி குடிக்கணும். தங்கனி துணி மாத்திக்கோ. ஸ்ரீ ஆ இன்னைக்கு நான் ஒரு கனவோட இருந்தேன். நம்ம ஃப்ரிட்ஜ் இருக்கு இல்லைங்களா, அது என்ன ஆயிடுச்சுன்னா அது உள்ள கூலிங் கம்மியாயிடுச்சு, லைட் எரியறதில்ல. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம், ரெண்டாயிரத்தி எட்டா வைஷு பிறந்துச்சுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தில் வாங்கினதுன்னு நினைக்கிறேன். வைஷு பிறந்தப்போ. Super nice. ம் கிட்ட திரும்ப பொட்டு வச்சுட்டு உட்காரு, சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் பண்ணு. ஓகே,
நல்லா இருக்கா? எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
கியூட்டு.
ஆஞ்சநேயர் எப்படி பாட்டு வர.